மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம் செய்.
என்ன இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் சம்பளம் கொண்டு கொடுக்காம இருக்கியா மகங்காரன்? என்ன செய்யறியா? என்னம்மா தூங்கிருக்கியா? ராத்திரியே சம்பளம் வாங்கி வந்திருப்பானே, இந்நேரம் இந்தாங்கம்மான்னு கொண்டு வந்து கொடுத்துருப்பியா, இன்னும் வராம இருக்கியா? ம், பயமில்லாம போச்சு அவனுக்கு. நம்ம நைட்டே வாங்கியிருக்கணும். நம்ம தான் தூக்கம் வந்து போய் தூங்கிட்டோம். அது கூட இந்த மேக்கப் ராணி காசை பூரா புடிங்கிற போறா.
என்ன அத்தைக்கார பொம்பளை இன்னைக்கு காலையிலே பல ஈ நல்லா இழுத்துக்கு இருக்கு, என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்? ஆஹா, இன்னைக்கு சம்பள நாளா? அதே நம்ம மாமியா கழுவி அப்படி ஈன்னு உட்காந்துருக்கு, க்ளோஸ போடாம இருக்கிற மாதிரி. இருடி இரு, இன்னைக்கு சம்பளத்தை எங்க வீட்டுக்காட்டுறத நான் போட்டுங்கல, என் பேர் லட்சு இல்ல. மாமியாரே எந்திரிச்சிங்களா?
ஆ என்ன மேக்கப் சுந்தரி எந்திரிச்சாச்சா காலையிலேயே? எங்க உன் புருஷன் என்ன எந்திரிக்கிறியா? சீக்கிரம் எழுப்பி விடு. எம்புட்டு நேரமா காத்து இருக்குது, மணி எம்புட்டு ஆகுதுன்னு எட்டு மணி ஆகுது. என்னம்மா தூங்கிருக்கியா? இன்னைக்கு வேலைக்கு போலையா அவன்?
இல்லத்த, இன்னைக்கு வேலைக்கு போல, அவருக்கு லீவ் போட்டிருக்காரு, உடம்பு முடியல அவருக்கு, நாளைக்கு போவாரு. எதுக்கு நீங்க அவருக்கு காத்துட்டு இருக்கீங்க தேவையில்லாம?
ஏய் என்னடி மறந்து பேசிக்கிறியா? இன்னைக்கு சம்பளம் நாள் தெரியலையா? இன்னும் சம்பளத்தை வந்து கொடுக்காம என்ன அப்படி தூக்கம் அவனுக்கு? முதல்ல அவனை எழுப்பி விடு போ.
ஆமா ஆமா, சம்பளத்தை வாங்க வேண்டியது மாசம் மாசம் மகளுக்கு கொண்டு போய் மளிகை ஜாமான்ல இருந்து அம்புட்டி வாங்கி போட்டு அங்க வந்துடுறது, இங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மாசம் முழுக்க ஓட்டணும்ன்றது, அதை வச்சு இடத்த ஓட்டுறது. இதுல அம்மாவுக்கு டெய்லி வகை வகையா சாப்பாடு வேணுமா, காய்கறி வேணுமா, வாரத்துல ரெண்டு நாள் கறி உளி வேணுமா, இப்படி நான் எங்க ஓடுறது? ஆஹ் வர காசை பூரா மகள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தே சொத்தை அழிச்சிருது. மகளுக்கு குழைச்சு போட்டு என் புருஷன் ஓடா போயிட்டாரு.
என்னடி மருமகளே, என்ன வாய்க்குள்ளேயே கடமுட கடமுட முழங்கி இருக்க, என்ன விஷயம்? என்னத்த முழங்கி இருக்க, வெளியே சொல்லு.
ஒண்ணுமில்ல மாமியாரே, சம்பளம் வந்தா மட்டும் நீங்க என்ன செஞ்சிட போறீங்க? நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்ல இருந்து காய்கறில இருந்து அம்பட்டி வாங்கி போட போறீங்க. உங்க மக வீட்டுக்கு தான் பூராத்தையும் வாங்கி போட போறீங்க. என்கிட்ட கொடுக்கறது என்னமோ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தான், அதை வச்சு நான் ஓட்டணும். பார்த்தா அதுக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டு உங்க மகன் நம்ம வீட்டை உட்காந்து கால் நட்டிக்கிட்டு சாப்பிட்டு கிடக்கு. அதைத்தான் நினைச்சு புலம்பிக்கிருக்கேன், என்ன செய்ய நம்ம தலைவிதியேன்னு.
ஆமாடி மருமகளே, என் மகளை நான் செல்லமா வளர்த்து செல்லமா கட்டி கொடுத்துருக்கேன், அவளுக்கு எல்லாம் செய்கிறேன் நானு. ஆனா உங்க வீட்டுல அப்படியா? உனைய என்னைக்கு கூட்டு வந்தானே என் மகன் அன்னைக்கு திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும். அஞ்சு காசு செல்லா காசு கொடுக்கறது இல்ல. உனைய மாதிரி என் மகளை விட முடியுமா நானு? என் பிள்ளைய நான் ஜீரம் ஜீரமா கட்டி கொடுத்துருக்கேன், அவளுக்கு நான் செஞ்சுக்கே இருப்பேன். நான் இருக்க வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் இல்லாட்டினாலும் என் மகன் செய்வான். உங்க வீட்டுல மாதிரியா ஒண்ணும் இல்லாம தெரியறதுக்கு?
சைத்தன்ட்ட எங்க வீட்டுல கோவமா இருக்காங்க, அதனாலதான் எங்க வராம இருக்காங்க, போகாம இருக்காங்க. இதை காட்டில எங்க அம்மா அப்பா செய்வாங்க, எங்க வீட்டுல இதை காட்டில வசதி இருக்கு. நான் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால என்னை வந்து என்னன்னு பார்க்க மாட்டேன்றாங்க. அதுக்காண்டி மகளுக்கு செய்ய வேண்டியதுதான். மகனை வாழ விடாம மகளுக்கே செஞ்சுக்கிறேன், என்ன அர்த்தம்? நீங்க செய்யறது நல்லாவா இருக்கு மாமியாரே?
என்னடி மருமகளே, வாய் ரொம்ப ஓவரா நின்று இருக்கே, நானும் பாத்துக்கே இருக்கேன். என்ன மேக்கப் கொடுக்குற ஐம்பது ரூபாயும் கட் பண்ணி விட்டுருவேன் பாத்துக்க. போ, போய் காப்பி எடுத்துக்கிட்டு வா, உன் புருஷன் எழுப்பி விடு போ.
ஆமா, மேக்கப்புக்கு ஐம்பது ரூபாய் ஒரு பேர்ல வழியை வாங்கி முட்டு முட்டா இம்புட்டு முட்டா மூஞ்சில விட்டுட்டு நானு ஒரு மாசத்துக்கு சமாளிச்சுக்கிருக்கேன். அதையும் வேற கட் பண்ணி விட்டுரு, அப்படி இருக்கும். ம் நான் எப்படி எங்க வீட்டுல செல்லமா வளர்ந்தேன், இந்த வீட்டுல வந்து இந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியது இருக்கு. இந்த நாத்தனார்னு ஒருத்தி இருக்காளே, அவளை முதல்ல நார் நாரா உரிக்கணும். அவ என்னைக்கு இந்த ஊரை விட்டு போறாளோ அன்னைக்கு நிம்மதியா இருக்கு எனக்கு. சே.
வர வர மருமகளுக்கு ரொம்ப வாய் கொழுப்பாய் போச்சு. முந்தியெல்லாம் வந்த புதுசுல பயந்து கிடப்பா. இப்ப என்ன பண்றா, நம்மளே ஏத்து ஏத்து கேள்வி கேட்கறா, பதில் சொல்ல சொல்றா, நம்ம மகளுக்கு செய்யறத சொல்லி காட்டுறா. இவளுக்கு எம்புட்டு குசும்பு இருக்கு. அப்ப வீட்டுல இருந்து ஒரு அரிசி வாங்கிட்டு வர வக்கில் அவளுக்கு எம்புட்டு பேசுவாரு.
என்ன மங்கம்மா பாட்டியே, என்ன காலையிலே என்ன மருமகோட சத்தம் போல இருக்கு?
வாடி வா வா. என்ன மருமக கூட என்னைக்கு சத்தம் தானே, அவளை என்னைக்கு கட்டிட்டு வந்தாலும் அன்னைக்கு இருந்து சத்தம் போட்டு சத்தம் போட்டு ஆவியெல்லாம் போயிருச்சு. நீ என்ன நேரம் வந்திருக்கவ, வா உட்காரு.
உங்களுக்கு என்ன மங்கம்மா பாட்டி, இன்னைக்கெல்லாம் உங்க மருமகளை வஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கூ தூக்கி போட்டு மிதிச்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆ கொடுத்து வச்சவங்க நல்லா நாட்டாம பண்றீங்க. நான் அப்படியா ம் அப்படின்னு தும்முனா கூட போதும், ஏன் மருமக வீட்டுல இருந்து சர சர சரன்னு இறங்கிடுறாங்க பூரா. எதுவும் பேச முடியல, வைக்க முடியல. எனத்த செய்ய, அவங்க நல்லா செய்கிறாங்க, அதெல்லாம் வேணுங்கிறத செய்வாங்க. செஞ்சு என்ன பிரயோசனம்? நம்மளை அடி மேலே வச்சிருக்காங்க. அவளை ஒரு வார்த்தை பேச முடியல, வைக்க முடியல. இல்லை, ஆனால் உங்கள் மருமக வீட்டில் எதுவும் செய்யாட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் மருமகள் நல்லா நீங்கள் ஆள்றீங்க, நாட்டாம பண்ணுறீங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லைல்ல உங்களை. நீங்கள் தானே சிங்க மாதிரி இருக்கீங்க உங்கள் வீட்டில்.
அதுக்காகத்தான் இண்டி மல்லிகா, என் மகையை லவ் மேரேஜ் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். எதுவுமே அவங்க போடாட்டினாலும் பரவாயில்ல, நாம சொல்றதை கேட்டுக்கிட்டு வீட்டோட கிடப்பா, என்ன வேணாலும் செய்யலாம். இதே ஒரு இருக்க படச்சோட மருமலை கொண்டு வந்திருந்தா நம்ம இப்படி நாட்டாமத்தனம் பண்ண முடியுமா? என் மகளுக்கு நான் வாரி வேற செய்ய முடியுமா? விட்டுவாளா வர்றவ? இந்த மாதிரி ஒருத்தியை பிடிச்சி ஓட்டு போட்டாதே நம்ம எந்த கேள்வியும் கேட்க மாட்டா. அதுக்காகத்தான் இந்த மேக்கப் சுந்தரி சரின்னு சொல்லி மருமகளை ஏற்றுக்கிட்டேன் நான். நான் எல்லா விஷயமாத்தையும் செய்வேன். நீ தான் சொத்து ஒத்துன்னு நகை ஆசைப்பட்டு போய் கடனுக்குள்ள விழுந்து இப்ப எந்திரிக்க முடியாம கிடக்க.
அதை சொல்லுங்க, நான் எங்கே ஆசைப்பட்டேன்? என் புருஷன்தான் சும்மா இம்புட்டு நகை ஓடணும், இம்புட்டு பணம் கொடுக்கணும், இம்புட்டு கார் வாங்கி தரணும், வீடு வாங்கி தரணும் ஆசைப்பட்டு இந்த சீமை சுந்தரியை கொண்டு வந்து போட்டு அவளை என்னன்னு கேட்க முடியல, எதிர்த்து பேச முடியல. அந்த ஆளும் பேச முடியல, நானும் பேச முடியல, ரெண்டு பேரும் அடங்கி போய் கிடக்கோம்ல. அவன் நாட்டா மத்தன மத்தனா இருக்க வீட்டில். ஆ என்ன செய்யறது, நம்ம தலையெழுத்து இந்த சென்மத்தில் இவ கூட தான் ஓட்டணும்னு இருக்கு. நீங்கள் கொடுத்து வச்சவக உட்காந்த இடத்துல உங்களுக்கு எல்லாம் வருது, நல்ல மருமக. ஆமாம், அவங்க மருமக வீட்டில் ஒன்றும் இல்லையா? இல்லை வசதிக்காரவங்களா? கோவத்தில் செய்யாமல் இருக்காங்களா?
அதெல்லாம் வசதியெல்லாம் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. எங்களை காட்டிலேயே அவதே வசதிக்காரியே. அவங்க ஆத்தாப்பே நல்லா தேடி வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒருத்த பிள்ளைக்கு வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. ஆம்பளை பையன் ஒருத்தர் இருக்கியான், சொத்தை ரெண்டா பிடிச்சா கூட இவளுக்கு சரி பங்கு கொடுத்தா கூட வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. உட்காந்துட்டீங்களா அவாட்டுக்கு. ஆனா கோவத்துல இருக்காங்க, இப்போதைக்கு செய்யல. ஆனா எனக்குனாலும் பங்கு இவளுக்கு வந்து சேரும்ல, அந்த தைரியத்துல நானும் இருக்கேன்.
அப்படியா சங்கதி? அதனால தைரியமாக திட்டுறீங்க, என்னைக்கு நாள் மருமகளுக்கு பங்கு வந்துரும்ட்டு. சரித்தேன் சரித்தேன். அப்போனா பிடிச்சாலும் புளியங்காமாதான் பிடிச்சிருக்கேன் அவங்க மகன் போய், பரவாயில்லை.
சரிடி, வர வழியில என் மகளை பாத்தியா? எந்திரிச்சிட்டாளா இல்ல தூங்கிருக்காளா? அவ மாமி என்ன செஞ்சுருக்கான்னு பாத்துட்டு வந்தியா?
என்னன்னு தெரியல, ஒருத்தர் எந்திரிக்கலையே, வாச கூட தொளிக்கல, கோலம் போடலை, ஒருத்தரையும் காணோம் வெளியில. அந்த பால் பாக்கெட்டு போட்டது போட்ட மாதிரி கிடந்துச்சு, இன்னும் ஒருத்தர் எந்திரிக்கல ஓலையே.
என்னடி சொல்ற, இன்னும் எந்திரிக்கல? என்ன எந்திரிச்சிருப்பாளே. என் சம்மந்தக்கார பொம்பளை எந்திரிச்சு வாச தொளிச்சு காஃபி பீ போட்டு என் மகளுக்கு கொடுத்துருப்பாளே, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம இருக்கா? என்ன ஆச்சுன்னு தெரியலையே அவளுக்கு. ஐயோ, என் மகன் நான் காஃபி குடிக்காம இருக்காளா? அட கடவுளே, இப்படி தெரிஞ்சா போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துப்பேன் நானு.
அட என்ன மங்கம்மா பாட்டி சொல்றீங்க?
உங்க மகளுக்கு உங்க சம்மந்தக்கார பொம்பளை காப்பி போட்டு கொடுக்குமா? அப்பனா உங்க மக செய்யாதா? ஆஹா, அப்போ உங்க வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட். அவங்க வீட்டுல மாமியாதான் எல்லா வேலையும் செய்யறதா? பரவாயில்ல, நல்ல இடத்துல தான் பொண்ணை கொடுத்துருக்கீங்க, நல்ல இடத்துல பொண்ணை கட்டியிருக்கீங்க.
ஆமாடி, சும்மாவா? மாசம் மாசம் நான் தானே என் மகள் வீட்டுக்கு அரிசி பருப்பு மளிகை சாமியா மசாலா சாமியா அம்புட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். வார வாரம் காய்கறி வாங்கி கொடுத்துருவேன். இம்புட்டு செய்யறப்ப என் சம்மந்தக்கார பொம்பளை வேலை செய்யாதா? செய்ய வேணாமா? யார் செய்வா அந்த காலத்துல பொண்ணை கொடுத்தவங்க? பொண்ணை கொடுத்து சீர் செஞ்சதோட போயிடும். அம்பிட்டேன். என் மகளை கட்டி கொடுத்தது இருந்து எல்லாத்தையும் நான் தான் செஞ்சுருக்கேன். அவளுக்கு தீபாவளி பொங்கல் என்ன பண்டிகை வந்தாலும் நான் தான் துணி எடுத்து கொடுக்குறேன். அவள் குடும்பத்துக்கேவும் அவளுக்கு தேவையான சாமான் பூரா நான் தான் வாங்கி தரேன். அப்புறம் அந்த வேலை கூட செய்யாம இருந்தா எப்படி? என் மகன் ராணி மாதிரி வச்சுக்கணும் தானே அப்படி செஞ்சுருக்கேன் நானு. என் மகன் சம்பாதிக்கல பாதி காசு அவங்களுக்கு தானே போகுது. பிறகு சும்மாவா அந்த மங்கம்மா விட்டுருவேன் நானு?
அப்பனா உங்க மருமக எதுவும் சொல்ல மாட்டாளா? நீங்க இப்படி கொண்டு போய் மக வீட்டுல காசை இறச்சிக்கிருக்கீங்களே, எதுவும் கேட்க மாட்டாளா ஒன்றும்?
அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் வச்சிருக்கேன்ல, அவளுக்கு மேக்கப்புக்குன்னு மாசம் ஐம்பது ரூபா கையில கொடுத்துருவேன் நானு. அதை கொடுத்தாலே போதும், அவ ஒரு மேக்கப் சுந்தரி. அதே மாதிரி அவளுக்கு வேணுங்கிற ஷாம்பு மற்ற இந்த மேக்கப் பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுப்பேன். என் மகளுக்கு வாங்குறேன்ல, அதுல ஏதாவது ஆஃபர் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு தருவாங்க. அதை எடுத்து அவளுக்கு கொடுத்துருவேன். அதை கொடுத்தாலே போதும், அது சந்தோஷப்பட்டுக்கிறோம். அதனால அவளை கொஞ்சம் ரொம்ப ஹார்ட்ஸா வைய மாட்டேன். மேல ஓட்டமா வையுவேன், வஞ்ச மாதிரி இருக்கும், வையாத மாதிரி இருக்கும். அப்படியே சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிருவேன். அதனாலதான் அமைதியா கிடக்குறா.
மங்கம்மா பாட்டியே, உங்ககிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிறணும் போல இருக்கு. நல்ல ட்ரிக்ஸான ஆளாத்தே இருக்கீங்க. பார்க்கத்தே அந்த காலத்து ஆள் மாதிரி இருக்கீங்க. ஆனா இந்த காலத்து ஆளு மாதிரி ட்ரெண்டிங்ல இருக்கீங்களே நீங்க.
வந்துட்டாள் அந்த மல்லிகான்றவ. இவ ஒரு குடும்பத்தை கெடுக்கிறவ. சும்மா இருக்க கிளவிட்டு அது இது நோண்டி நொங்க எடுத்து விட்டு போவா. இவளுக்கு பொழுது ஓடனா ஓசி காப்பி குடிக்கிறதுக்கு இங்கே வந்துருவா. இவளுக்கும் சேர்த்து நாம காப்பி போட வேண்டியது இருக்கு. என்ன பண்றது?
என்னம்மா லட்சு, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க?
வாமர் மகளே, காப்பி எடுத்துக்கொண்டியா? நல்லா மணக்குது. இந்த மல்லிகாவும் கொஞ்சம் காப்பியை கொடுப்பா. அவன் அவளும் காப்பி குடிக்காம வந்துருப்பா அவளுக்கு. இப்படி எடுத்துக்குவாமா.
சரிங்க மாமியாரே, இந்தாங்க இந்த காப்பியை குடிங்க, நான் போய் அவங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல மங்கம்மா பாட்டி, உங்க மருமக மூஞ்சி சுளிக்காம காப்பியை கொண்டு வந்து கொடுக்குது. பார்த்தா அதுக்கு எனக்கு எடுத்துக்கு வந்து தாரேன்றது. இங்கே கொடுத்து வச்சவங்க தான். என் மருமகட்டில் அப்படி காப்பி கேட்டோம் சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில் ஊற்றி விட்டுருவா. அவட்டில் அப்படி கேட்கவே முடியாது.
ஆ, நானும் ஆரம்பத்துல அப்படி சுடு தண்ணி ஊற்றி விட்டுக்கணும். கிளவி பயந்துருக்கோம். அப்படி செய்யாதான் தப்பா போச்சு. என்ன செய்ய, நமக்கு அப்பா அத்தா சரியில்லை. அவங்க ஆதரவு வந்து நம்ம துணிச்சலா எதுவும் செய்யலாம். இந்த இடத்த விட்டா போக நமக்கு கிடையாது. அதனால அந்த மாமியார் கிளவி எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியது இருக்கு. நமக்கு எனக்கு நல்லா காலம் பிறக்க போதோ, நம்ம அம்மா அப்பா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு வர போறாங்களோ தெரியலப்போ.
ம் ஆனா ஒண்ணு, வேலை வெட்டியா நல்லா செய்வா. மேக்கப் தான் பயங்கரமா போடுவா. மேக்கப் ஒருக்கும் போட்டாலும் காஃபியெல்லாம் நல்லா போடுவா. அவ ஆத்தா அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா உருப்படியா. காஃபி போடுவா, நல்ல சோறாக்குவா, குழம்பு வைப்பா. இவ சமையல்லாம் என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தா வந்துருவா, இன்ன வரைக்கும் வராம இருக்க மாட்டா. நீங்க என்னன்னு தெரியல, என்ன எந்திரிக்காம இருக்கா அவளுக்கு. இல்லாட்டினா மதினி மதினி சாப்பிட வந்துருவா. மதினி சாப்பாடு தான் அவளுக்கு பிடிக்கும். மத்த சாப்பாடுலாம் பிடிக்காதுல்ல. என் மகன் என் கைப்பக்குவம் கூட பிடிக்காது அவளுக்கு. இவ கைப்பக்குவம் தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தா கொண்டு வந்துருச்சுல எனக்கும் காப்பிய. கொண்டாமா, கொண்டா லட்சு, கொண்டா.
நல்ல காப்பி. என்ன மருமகளே, நீ காப்பி குடிச்சிட்டியா? உன் புருஷனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டியா? என்ன எந்திரிக்காம இருக்கியா? இன்னும் காசு எடுத்து வராம இருக்கியா? போய் கடை வீதிக்கு போகணும் செய்யணும், என்ன என்ன செஞ்சுக்கிறியா? போமா, போய் காப்பி கொடுத்துட்டு அவனை எழுப்பி விடு. இன்னைக்கு என்ன சமையல் செய்ய போற?
இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே. இன்னைக்கு என்ன சமையல் செய்யறது? நீ பேசாம சாம்பார் வச்சிருவோமா? சிம்பிளா எல்லா காய்கறியும் போட்டு மொத்தமா.
மருமகளே, சாம்பார் வச்சுட்டு நீ நல்ல வெண்டைக்காய் பச்சடி சூப்பரா வைப்பீலமா, அது கொஞ்சம் வச்சு விடு. அதை வச்சுட்டு இந்த கோவக்காய் நல்லா மீன் கணக்கு போட்டு வறுப்பையில, அப்படி வறுத்துருமா நல்லா இருக்குமா. சாம்பாருக்கு எடுத்து கடிக்கிறதுக்கு உரப்பா வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதை வச்சிரு மருமகளே, உன் கைப்பக்குவமே சூப்பரா இருக்கும்ல.
ஆமா ஆமா, நாக்கு தாளந்த டிக்கன் தெரியும் மாமியாளுக்கு. ஒரு நாய்க்கு ஒரு குழம்பு வச்சோம் சாப்பிட்டோம்னு கிடையாது. ஒரு அவியல், ஒரு பொரியல், ஒரு வறுவல் என்னன்னாலும் கேட்டுக்கே இருக்கும். இந்த வயசுல நாக்கு அப்படியே தாளம் தட்டித்தானே இருக்கு.
ஆமா மங்கம்மா பாட்டி, காப்பி பிரமாதமா போட்டிருக்கே உங்க மருமக. காப்பியும் இப்படி பிரமாதமா இருக்கு. சாப்பாடெல்லாம் எப்படி செய்யுமோ தெரியல. ஒரு நாளைக்கு நானும் உங்க வீட்டுல சாப்பிடணும். நானும் வரணிக்கலாம் சாப்பிடலாம்னு தான் நினைப்பேன், சாப்பிடவே முடியல. இன்னைக்கு என்னமா சாம்பாருன்றீங்க, வெண்டைக்காய் பச்சடின்றீங்க, அது என்னது கோவக்காய் வறுவலுன்றீங்க, அது எப்படிதான் இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு இங்கே சாப்பிடலான்னு வாக்குறேன். உங்க மருமக காப்பியே இப்படி டேஸ்டா இருக்கே, சாப்பாடு எப்படி இருக்குமோ தெரியல.
ஆ சாப்பாடு எப்படி செய்வாங்க? எல்லாரும் கேஸ் ஸ்டவ்ல செய்யற மாதிரி நானும் செய்வேன். நான் மட்டும் நான் ஆந்திரத்துல போய் செய்ய போறேன். எப்படி பேச அது ஒரு ஓசி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. இதனால ஓசிலே காப்பி குடிச்சு உடம்பு வளர்த்துட்டு இருந்தா இப்ப புதுசா சாப்பாடுக்கு வர வர அவ்வளோ இருக்கு. இதுக்கப்புறம் ஓசி சாப்பாடு சாப்பிட்டு உடம்பு வளர்க்கலாம்னு நினைச்சு தர்றாளுங்க. எல்லாம் இந்த மாமியை கலவை பண்ற வேலை தான். போறவளுக்கு வாரவளுக்கு ஐம்பது பேத்துக்கும் செய்ய வேண்டியிருக்கு. நம்ம என்ன செய்ய?
அதுக்கு என்னடி மல்லிகா, அதெல்லாம் என் மருமக எத்தனை பேர் வந்தாலும் சளைக்காம சமையல் பண்ணுவா. அதுல எல்லாம் கெட்டிக்காரி தெரியுமா? நீ இங்க தான் சாப்பிடணும் இன்னைக்கு. இங்க பாருமா மருமகளே, இன்னைக்கு மல்லிகாவுக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சிருமா, சாப்பிட்டு போட்டோம். உன் ஆத்தனா வருவா, அவளை மறந்துடாத. அவளுக்கு பிடிச்ச அவியல் செஞ்சு வச்சிருமா. அவ அதுக்காண்டியதே வரா. டெய்லி உன் கையால அவியல் சாப்பிடுறதுக்கு தான். இன்னைக்கு என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டு அவியல் பண்ணிரு. நான் மத்தியானத்துக்கு காய்கறி வாங்கிட்டு வருவில்ல, அதுல கொஞ்சம் தாரேன்.
ஆமா ஆமா, எனக்கு நம்ம என்ன தர மாதிரி பேசுவான் அந்த கிழவி. பூராத்தையும் காய்கறி பூரா வாங்க வேண்டியது மூட்டை மூட்டையா மக விட்டு தள்ளி விட்டுட்டு இந்த கொசுறு கொடுப்பாங்கல்ல, அந்த காய்கறி கொண்டு வந்து இங்க சோறாக்கு குழம்பாக்குன்றது. ஆத்தாள் மகள் முக்குவாளுக நல்லா ரெண்டு தட்டு முக்கு முக்கு முக்குவாளுக முக்கி புட்டு அவன் என்ன செய்வோம், இங்கதான் டெய்லி சாப்பாடு மூணு வேளையும் சாப்பிட்றா. அந்த காய்கறி பூரா மூட்டை மூட்டையா வாங்கி கொண்டு வந்து எதுக்கு போடுறானே தெரியல மக வீட்டுல.
ஏமா என்னவா இருக்கும்? என்னமோ அங்கம்மாளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்கன்னு புருஷன் பொண்டாட்டி ஆறு வாரமா கிளம்பிச்சிருக்காங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே. நல்லா தானே இருந்தா திடீர்னு என்ன உடம்பு சரியில்லைன்னு தெரியலையே.
அதானே நல்லா தாண்டி இருந்தா. அன்னை கூட வந்தப்ப கிழங்கு கணக்கு நல்லா இருந்தாலே பொம்பளை, அவளுக்கு என்ன ஆச்சு திடீர்னு? ஆனா இப்ப எல்லாம் சொல்ல முடியலடி யாருக்கும். திடீர்னு அட்டாக் வந்துருதுன்றாங்க, என்னமோ வந்துருதுன்றாங்க. ஒல்லியா இருக்கவளுக்கு அட்டாக் வருது, குண்டா இருக்கவளுக்கு அட்டாக் வருது, சொல்ல முடியாது அதெல்லாம். நம்ம எங்கிட்ட அட்டாக் வந்துருச்சு என்னமோ யாருக்கு தெரியும். என்ன எழுதிய போ, நமக்கு என்ன, போய் பார்த்துட்டு வந்தா பார்த்துட்டு வரட்டும். நமக்கு நல்ல சந்தர்ப்பம். உன் புருஷன் வெளில போயிட்டாப்ல, இவங்க அங்க ஓட்டும், அந்த கிழவியும் போயிருவா கூட. நம்ம போய் இந்த சாமியார் போய் பார்த்துட்டு வந்துருவோம் இன்னைக்கு. என்ன சொல்ற?
அவதான் ரொம்ப நல்லவளாச்சேம்மா. அவளுக்கெல்லாம் அட்டாக் வருது, அவனத்தை கெடுதல் செய்யறா, நல்லது தானே செய்யறா, நல்லவங்களுக்கெல்லாம் எதுவும் வராதுன்றாங்க. அப்புறம் எனக்கு அவளுக்கு ஆட்டு அட்டாக் வருது ஆட்டு. அதெல்லாம் இல்லாம சும்மா ட்ராமா பண்ணிக்கிட்டு மகளை பார்க்கறதுக்காண்டி உடம்பு சரியில்லை அப்படி இப்படி நாடகம் ஆடுவா. அப்படி செஞ்சாதே மக வந்து பார்க்க வருவான்னு சொல்லி வெறுமே செய்யறது அப்படி.
விடு விடு, அவ என்ன செஞ்சுட்டு போறா.
இன்னைக்கு போயிட்டு வரட்டும், நமக்கு வேலை நடக்கல. இவெல்லாம் இருந்தாங்கன்னா எங்க வரீங்க எங்க வரீங்கன்னு கேட்பாங்க நம்மள. போயிட்டு வரட்டும், நம்ம அதுக்குள்ளேயும் போய் இந்த சாமியாரை பார்த்து இந்த பேய் என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வந்துடும். சாமி ராத்திரி ஆனா பயமா இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன செய்ய போதோ இன்னைக்கு என்ன செய்ய போதோன்னு அத்தே கொலையே நடுங்குதுடி சாமி.
ஏமா இன்னைக்கு நம்ம ஒன்றும் கேட்காம விட்டா அப்புறம் அவ இஷ்டத்துக்கு ஆத்தா வீட்டுக்கு போவா வருவா செய்வா, நம்மள மதிக்க மாட்டாளேம்மா. நம்ம எப்படிமா ஒன்றும் சொல்லாம இருக்கிறது?
ஏ சும்மா இரு, எல்லாம் பேய் காதுல விழுந்துற போது. அது பேய் ஏற்கனவே சொல்லி இருக்கு, நெட்டச்சி விஷயத்தை தயிரக்கூடாதுன்னு சொல்லி. நீ வேற தேவையில்லாம அன்னைக்கு நான் பட்ட வாடு எனக்கு தெரியும். நீ அதுக்கிட்ட அடி வாங்கினாலும் உனக்கு தெரிய போகுது. நீ பேசாம பேசிக்கிருப்ப, அமைதியா இரு. ஒரு சாமியார் பார்த்து ஒரு வழி செய்யற வரைக்கும் பேசாம இரு. அவ என்னன்னு போறா, அவ வழியில தலையிடக்கூடாது. நம்ம அவ வழியில ஏதாவது தலையிட்டோம் நம்ம தலையெடுத்துட்டு போயிட முடியாது பேய்க்கு. கொஞ்சம் அமைதியா இரு சாமி.
என்னமாம்மா நீ இதே பேய் பேயின்னு சொல்ற, நான் ஒரு நாள் கூட அந்த பேயை பார்க்க முடியல. அது எப்படித்தே இருக்குன்னு நானும் பார்த்தாதே தெரியும். எனக்கு என்னமோ அதில் நம்பிக்கை இல்லைம்மா. நீ எங்கிட்டும் கனவு கண்டு சும்மா வளர்றியோ என்னமோ, என்னையும் சேர்த்து பயன்படுத்திக்கிட்ட தேவையில்லாம.
அப்படியா? சரி சரி, இன்னைக்கு ராத்திரி தெரியும் காணவா இல்ல நினைவாண்டு. ஆத்தா சொன்னாலே அது உண்மையான்றது இன்னைக்கு தெரியும்டி. நீ என்னம் செய்ய, நான் சொல்றதை சொல்லிட்டேன். நானும் அவளை எதுவும் சொல்ல மாட்டேன். நீ என்னம் சொன்னீங்கன்னா வாங்கி கட்டிக்க எனக்கு என்ன.
அத்தை அத்தை நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம் அத்தை. அம்மா உடம்பு சரியில்லையா அத்தை, ஃபோன் வந்துச்சு. நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறோங்க அத்தை.
மவளே எதுனாலும் ஏட்டிக்கு மூட்டியா சொல்லு, அதுக்கப்புறம் இருக்கு. உங்க ஆத்தாளுக்கு ராத்திரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், உனக்கு பகலிலேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்து விட்டுறேன் பார்த்துக்க. ஒழுக்க மரியாதை அமுச்சு வை, பிச்சு புடியும் பிச்சு.
ஆ போயிட்டு காலத்துல வந்து சேருங்க. நீங்க வாடி போய் உட்காந்துக்கிறாதீங்க இங்க. உங்க அப்பாவும் இல்ல வெளில போயிட்டாரு. என்னடா காத்திய போனமா வந்தமா இருக்கணும். நீங்க வாடி போட்டு ஒத்தையில ஓட்டு விட்டு தெரியாதீங்க. ஆம்பளை ஆள் வீட்டுல இல்லாம இருக்க முடியாது. அவர் வர ரெண்டு நாள் ஆகும். போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ஏமா போய் பார்த்தாதாம்மா தெரியும் என்ன கண்டிஷன்ல இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ரொம்ப முடியலன்னா ரெண்டு நாள் இருந்தா பார்த்துட்டு வர முடியும். போனோன்னு வந்துட முடியுமா? அவ பொண்ணு இல்ல, எப்படி போனே பார்த்துட்டு வர முடியும்? இருந்துட்டு தான் வர முடியும். அப்படின்னா நீங்கள் கிளம்பி வாங்க. ஏமா நாத்தனார் உடம்பு சரியில்லை, ஒரு வாட்டி வந்து நீங்க பார்க்க மாட்டீங்களா? நீங்க பாட்டுல உட்காந்துருக்கீங்க, நீங்கள் வர வேண்டியது நம்ம கூட கிளம்பி.
ஆ வந்து பார்க்கணும் தான். எனக்கே தன்னால முடியாம கிடக்கு, ஒன்றும் முடியல. காலெல்லாம் வலிக்குது, முட்டியெல்லாம் வலிக்குது. இந்த நீர் சேர்ந்துக்கிட்டு நடக்கவே முடியல. நானே ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். யார் கூட்டுக்கு போறது? உங்க அப்பையும் பிசினஸ் பிசினஸ் அங்கே போயிடுறாரு. நீ எங்க கூட்டுக்கு போற ஆத்தாண்டு? எனக்கே முடியாம கிடக்கு. நீங்க போய் முதல்ல பார்த்துட்டு வாங்க. நான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் போய் நான் பார்த்துக்கிறேன். நீங்க போயிட்டு காலத்துல போய் வாங்க.
அப்பத்தா போயிட்டு வரோம் அத்தா.
ஆஹ் சரிம்மா பரமே, பார்த்து கோளாற போயிட்டு வாங்க. ரெண்டு நாள் இருந்து கூட அம்மாவை நல்லா பார்த்து காமிச்சிட்டு வாமா. போனோன்னு ஒண்ணு வரணும்னு அவசியம் இல்ல. அம்மாவை நல்லா உடம்ப பாத்துக்கிற சொல்லி நல்லது உடலாம் செஞ்சு குடி சாப்பிட்டுட்டா மெதுவா கூட வாங்கம்மா, ஒன்னும் அவசரம் இல்ல. நல்லபடியா போயிட்டு வாங்க.
நான் கொடுத்த ட்ரீட்மெண்ட் நல்லா வேலை செய்யுது போல கிழவிக்கு. இப்படித்தான் பேசணும் எப்பயும். அவகிட்ட கோவப்பட்டு பேசுன அவனைதான் உன்னைய பிச்சு பிடுவ ராஸ்கல். இப்படித்தான் இருக்கணும் எப்பயும். மகளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் போல ஆத்தாளுக்கு கொடுத்த மாதிரி. அது கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு, இது ரொம்ப வரப்பா நிக்குது. இன்னைக்கு பாத்துருவோம் அதை.
ஏமாமா அப்பத்தாவா பேசுகிறாங்க? சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க, இவ்வளோ சந்தோஷமா பேசுகிறாங்க. ஒரு நாள் கூட இவங்க இப்படி பேசுன பார்த்ததே இல்லை. எப்பயுமே உருன்னு வச்சுட்டு பேசுவாங்க மூஞ்சிய. என்ன மாமா ஆச்சு இன்னைக்கு அப்பத்தாவுக்கு? திருந்திட்டாங்களா?
அது ஒரு டம்மி பீஸ், நான் தான் சொன்னேன்ல, அது சும்மா வெளியில தான் டெரர் மாதிரி பேசும், உள்ள சரியான டெர்ரு. அது பயந்தாங்கோலியே பயந்துருக்கோம். நேற்று அம்மா அத்தை வந்துட்டு போனாங்கல்ல முந்தா நாள், அதை பார்த்துருக்கோம். இது வேற நம்ம ஏதாவது சொன்னோம்னா அவ்வளவுதான், நம்ம பிச்சு போடுவாங்க பிச்சுன்னு பயந்துருச்சு கிளவி. சரி சரி வா நம்ம கிளம்புவோம். அது பாட்டுக்கு நல்லா சொல்லும் போது நம்ம கிளம்பிடுவோம். திடீர்னு அது பாட்டுக்கு வேதாள முருங்கை மரத்துல ஏறிட போகுது.
ஏமா அந்த கிழவியை காணாமே, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போறாங்க, அதுங்க வச்சுன்னு தெரியல. நம்ம வேற வெளியில கிளம்பணும்லம்மா, போய் சாமியாரை பார்க்க போகணும்ல.
அந்த கிளடி அப்பாதியே கிளம்பி போய் காருக்குள்ள உட்காந்துருச்சுடி. மொத ஆள் இல்ல, இவங்க இப்ப கிளம்பி போறாங்க. மகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கிளம்பி போகாம இருமாக்கும். அது உயிர் ஊர் அங்கதே இருக்கும், இங்கேயா உட்காந்துருக்கோம். சரி சரி நம்ம கிளம்புவோம்.
ஆஹா, சாமியாரை பார்க்க போறீங்களா? சாமியார என்னை தாண்டி போங்கடி பார்ப்போம். எப்படி நீங்க உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறது நானும் பார்க்கத்தானே போறேன். அம்பியா கிட்டேவா?
என்ன எந்திரிக்க முடியல? நான் எந்திரிச்சு எந்திரிச்சு பாக்குறேன், எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. என்ன ஆச்சு? இவங்க பசை கிசை ஒட்டி வச்சுட்டாங்களா? ஆத்தடி என்ன எந்திரிக்கவே முடியல? ஏண்டி பாக்கியா என்ன அடி எந்திரிக்கவே முடியல உட்காந்த இடத்த விட்டு?
ஏம்மா என்னால எந்திரிக்க முடியலம்மா. நானும் எந்திரிச்சு எந்திரிச்சு பாக்குறேம்மா, எந்திரிக்க முடியல. உட்காந்து எடுத்து விட்டு இப்பதான் நம்ம திரும்பி இந்த பக்கம் உட்காந்தேன், இப்போ எந்திரிக்கவே முடியலம்மா. என்னம்மா இந்த நெட்டை செய்யணும் பஸ் எங்கேயாச்சும் தள்ளி விட்டு போயிட்டாலாமா சேர்ல, எந்திரிக்க எந்திரிக்க முடியலம்மா.
சாமியார பார்க்க போறீங்க? சாமியார மவளே, இன்னைக்கு எந்திரிச்சு சாப்பிட கூட முடியாதுடி. தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட குடிக்க முடியாம கிடக்க போறீங்க. அவங்க வர வரைக்கும் இங்க உட்கார்ந்த இடத்துலயே தான் இருக்க போறீங்க. எங்கேயும் போக முடியாது, பாத்ரூம் கூட போக முடியாது. ம், என்கிட்டயேவா? என்னை தாண்டி போயிருவாளுகளா, நாங்க விட்டுருவோமா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமா? ஆஹா.
ஐயோ அடியே அந்த பேய் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி. நீ வேற நெட்டச்சி நெட்டச்சி இந்த அவ வாட்டில இருக்க அவளை சும்மா தேவையில்லாம எடுத்துக்காத. அவ பேச்ச பேசி பேசி இந்த நிலைமையில உட்காந்துருக்கோம் நம்ம. தேவையில்லாம எங்கிட்ட போறான்னு விட்டுருக்கணும். இப்படி சாமி என்னாடி இப்படி உட்காந்து இடத்த விட்டு எந்திரிக்க முடியாம பண்ணி பிடிச்சி. என்ன நான் சாப்பிட வேற இல்லையேடி, நான் சாப்பிடணுமேடி. கடவுளே ஏக்கா பேக்கா எங்களை எடுத்து கொடுக்கா, உட்கார கொடுக்கா, எந்திரிக்க விடுக்கா, உட்காந்து எடுத்து விட்டு எந்திரிக்கவே முடியலக்கா. அந்த பசையை கொஞ்சம் எடுத்து கொடுக்கா ஏக்கா.
ஏய் என்னங்கடி சாமியாரவா பார்க்க போறீங்க? சாமியார நீ அவங்க வர்ற வரைக்கும் நீங்க எந்திரிக்கவே முடியாதுடி. இன்னைக்கு உங்களுக்கு சோறும் இல்லை, காப்பியும் இல்லை, எதுவும் கிடையாது. பாத்ரூம் கூட போக முடியாம இங்கேயே கெட்டுங்கடி. இதுதாண்டி உங்களுக்கு தண்டனை.
அம்மா யாரோ பேசுறாங்கம்மா. யாருமா? ஏம்மா நீ சொன்னப்ப கூட நான் கேட்கலம்மா. உண்மையிலேயே யாரோ ஒரு பொம்பளை பேசுறாம்மா. இன்னைக்கு முழுக்குங்கிறதே உட்காரணுமாம்ல நம்ம. ஐயோ ஏங்க யாருங்க நீங்க? எதுக்குங்க எங்களை இப்படி பண்றீங்க? ப்ளீஸுங்க எங்களை எந்திரிச்சு விடுங்க. நாங்கள் என்ன சாப்பிட கூட இல்லைங்க, சாப்பிட்டு கூட உட்காந்துக்கிறோங்க, ப்ளீஸுங்க.
நீ என்ன கெஞ்சினாலும் உன் நாடகத்தை நான் நம்ப மாட்டேன்டி. என்னையவே வா நீங்க சாமியார்ட்ட கூட்டு போக போறீங்க? எப்படி போவீங்க? இதுக்கப்புறம் சாமியார்ன்ற பேச எடுத்தீங்க அவ்வளவுதான், உங்களை சமோசா பண்ணிடுவேன். இப்படியே கிடங்க.
அடியே நீ சும்மா இரு. நீ பேசுனதுக்கு அப்புறம் அது ஓவரா சிரிக்குது, பயமா இருக்கு. அது சிரிக்கிறது கேட்டாலே அமைதியா இருடி, வாயை பொத்திக்கிட்டு.
ஏண்டி டாக்டர் என்ன சொன்னாங்க? எங்க அவன் எங்க ராச வண்டியே நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
அதே மாச்சி ப்ரெஷர் அதிகமா இருக்கான், இரநூறு இருந்துச்சு. அவங்களுக்கு எப்பயுமே நூத்தி பத்து நூத்தி இருபது இருக்கும். திடீர்னு இரநூறு ஏறி இருக்கு. அந்த அந்த பொம்பளை டென்ஷன் பண்ணி விடுத்த நேற்று அந்த பரம மாமியாலும் அம்மாத்தாவும், அதனாலதான் அத்தைக்கு தேவையில்லாம அதை யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஏறி இருந்திருக்கு. அதே மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க, அதை வாங்கத்தான் போயிருக்காரு உங்க பேரன். சுகர் டெஸ்ட்டும் அப்புறம் இன்னும் ஒரு வாரத்துக்கு ப்ரெஷர் செக் பண்ணிக்கே இருக்கணுமா, காலையில நைட்டுக்கும் விடாம வந்து செக் பண்ணிக்கே இருக்கணுமா. அது எப்படி குறைஞ்சிருக்கா இல்லை அதே அளவுல தான் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கே இருக்கணுமா. அப்படி பார்த்தாதே சடனாக ஏறி இருக்கா இல்லை ப்ரெஷர் வந்திருக்கா அப்படின்றது தெரியுமா. அப்படி ஒரு வேளை வந்து குறையல அப்படின்னா மாத்திரை போட ஆரம்பிக்கணுமா. அதுக்கப்புறம் சப்போஸ் குறைஞ்சிச்சுன்னா அந்த மாத்திரை போட தேவையில்லையா, இந்த ஒரு மூணு நாளைக்கு கொடுத்துருக்காருல அந்த மாத்திரை மட்டும் போட்டால் போதுமா. அதை வாங்க போயிருக்காரு உங்க பேரன்.
நான் என்னத்த சொல்ல, அவ பாட்டுக்கு இருந்த பொம்பளைய பொண்ணையும் கொடுத்து சீரியும் செஞ்சு மனசை கஷ்டப்படுத்தி வீசின வீட்டில் பொண்ணை கொடுத்து பாவத்தை இப்படி சூரில் படுக்க வச்சு விட்டாங்களே. அவ பாட்டுக்கு ஓடுவா ஓடியாருவா, அம்புட்டு வேலை செய்வா. எம்புட்டு வேலை செஞ்சாலும் பொம்பளை சொன்னங்கி படுக்க மாட்டா. அப்படிப்பட்ட பொம்பளை இன்னைக்கு ப்ரெஷரு அது இதுன்னு கொண்டு வந்து மாத்திரை ஓட விட்டாங்களே. நான் என்ன செய்வேன் கடவுளே, இதெல்லாம் உனக்கு பார்க்குறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அந்த பிள்ளைய நல்லபடியாக வாழ வை. அந்த பிள்ளைய கட்டி கொடுத்து இப்படியா ஒரு பத்து நாள்ல அந்த பிள்ளைய இப்படி சுருட்டி போட்டு வச்சிருக்க.
எத்த விடுங்க தே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த. எல்லாருக்கும் ப்ரெஷர் சுகர்லாம் வரதுதானே ஒரு வயசுக்கு அப்புறம் வந்துகிட்டே இருக்கும், வராமையாவா இருக்க போகுது நமக்கு. இப்பெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கே வருது, நம்ம வயசுக்கு வராத அத்தை. விடுங்க அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா போயிரும் அத்தை. நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க மகன் வரும், நீங்க எதுவும் பெருசா சொல்லாதீங்க அத்தை. அவர் வேற மனசு சங்கடப்படுவாரு, ஒண்ணும் இல்ல. அங்கம்மா நீ ஒண்ணும் கவலைப்படாதடி, அதெல்லாம் உன் மகன் நல்லபடியா இருப்பா. அவ கெட்டிக்காரி, அவ அவ என்ன வாய் வச்சு தெரியாதவளா? நீ உனக்காண்டி உன் உங்க வீட்டுக்காருக்காண்டி தான் அவ பேசாம இருக்கா அமைதியா. போன இடத்துல வாய் அடிக்க கூடாதுன்னு நீ சொல்லியிருக்க, அதுக்காண்டி தான் அவ அமைதியா இருக்கா. நம்ம ஆத்தா அப்பயும் பேரை காப்பாத்தணும் செய்யணும்னு அவன் நினைச்சான்னு வச்சுக்க, உன் மதினியெல்லாம் ஒரு ரவுண்டு கூட்டு ஒண்ணுல மயக்கி விட்டுருவா. ஒரு மரியாதைக்கு மாமி முன்னாடி பேசாம பயந்துக்கு இருக்கா. அவன் நினைச்சானா அவ அந்த வீட்டுல ராணிடியே, அவளை யாரும் அசைக்க முடியாது. அப்படி பிள்ளைய பத்தி வச்சுக்கிட்டு நீ தான் அவளை கட்டு போட்டு வச்சிருக்க, வாய் அடிக்க கூடாது, அத்தை ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்லி. அப்புறம் அவ என்ன செய்வா சொல்லுவாப்பா?
ஆமா வாட்டி, போய் வாய் அடிச்சுக்கிட்டு ஓ மகன் அப்படி பேசுறா இப்படி பேசுறான்னு சொல்லி கெட்ட வருவாங்க கூடாதுல போன இடத்துல. அது பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுத்து தானே ஆகணும். நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. அதையும் சொல்லி அனுப்பிச்சேன். அது என்ன வாட்டி தப்பு? அதுக்காண்டி பெரியவங்கள எடுத்து பேச முடியுமா? அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. அவ குணத்தை கண்டு இப்படி மரியாதை அந்த பிள்ளை நடந்துக்கிறது வச்சுக்கிறதுன்னு சொல்லி தானா திருந்துவாங்கன்னு அப்படி சொல்லி அனுப்புனேன். ஆமாடி, நல்ல ஓடுறியம் போடு. அதுக்காண்டி அவ கொட்டை கொட்டை குனிய குனிய குனிஞ்சிக்கே இருக்க முடியுமாக்க? அவ பேசிக்கே இருப்பா, எதுவும் பதில் பேசாம அமைதியா வாங்கி கட்டிக்கே இருக்கணுமாக்க? இந்த இவெல்லாம் பாரு, என்னை என்ன வச்சு பேசுறா அந்த குட்டிச்சிலாம், இந்த புஷ்பான்றவ. ஒன்னு சொன்னோம்னா போதும் பதினாறு பேசுறா. அப்ப அதே மாதிரி பேசினாதான் நான் பயப்படுறேன் இல்ல, அத்தையை விட்டு வாய் கொடுத்து நம்மளால மீள முடியாதுன்ட்டு அதே மாதிரி பேசினாதான் பயப்படுவாளுங்க. அதுக்காக நீ ஒன்றும் பேசாம ஊமை கொட்டையா மாதிரி இருந்தா அப்புறம் அவ பொழைக்க முடியாது அந்த வீட்டுல. அவளை ரெண்டு பேரும் அவளை பொழைக்க விட மாட்டாள் தெரிஞ்சுக்க.
இங்கே மாச்சி, தேவையில்லாம என்னை வம்பிழுத்து தேவைத்துக்க, நான் பாட்டு தானே பேசாம இருக்கேன். இப்ப அவங்க வச்சு பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு என்னை வம்பிழுத்துக்க தேவையில்லாம? அதுக்காண்டி நீ பேசுறதுக்கெல்லாம் நம்ம சும்மா பதில் பேசாம இருக்க முடியுமா? இப்ப அத்தையை எழுத்தா வச்சிருக்கேன், அவங்க கரெக்டா பேசுறாங்க, நான் கரெக்டா பேசுறேன். நீ அடிக்க முடியாது பேசுனாலும் அவனை எதிர்த்து பேசுறேன், நானா செய்யறது?
யாத்தே உன்கிட்ட எதுவும் பேசலந்தா வாயை பட்டிக்கிட்டேன் போதுமாத்தே, எதுவுமே பேச மாட்டேன் சாமி. நீ நல்லபடியா உங்க அத்தையை பாத்துக்கிட்டீங்கன்னா அது போதும் எனக்கு. அவ நல்லா இருந்தா போதும், என்னைய பாத்துக்கிடுவா.
அதெல்லாம் எனக்கு யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை. எங்க அத்தையை எப்படி பாத்துக்கிறேன்னு எனக்கு தெரியும், நான் நல்லா பாத்துக்கிறேன் அதெல்லாம்.
ஏண்டி அங்கம்மா, நம்ம எங்கேயாவது வெளியில டூர் மாதிரி போயிட்டு வருவோம் மாடி. கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும், இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும் சுத்தி பார்த்த மாதிரி. எங்கேயும் போய் வருவோமா?
எங்க வாட்டி போகுது டூரு? எனக்கு ஒன்றும் ஐடியா தெரியல எங்க போறதுன்னு. இந்த பரம் வந்தா கூட கேட்கலாம், அவளுக்கும் சுத்தி பார்க்க இடம்லாம் தெரியும். அவங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குருவோம் பாட்டி, அதுக்கப்புறம் போவோம்.
அதெல்லாம் நீ கவலை விடு, நான் கேட்டுக்கிறேன். மாப்பு என்ன சொல்ல போறாரு, போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாரு. நீ ஓகேவான்னு சொல்லு, உனக்கு உடம்பு ஓகேவா? வெளியில போய் சுத்தி வர்றதுக்கு முடியுமா உன்னால?
எனக்கு ஒண்ணும் இல்லை வாட்டி, நல்லாத்தே இருக்கேன். இப்போ கூட எந்திரிச்சு வேலையை செய்வேன். நீங்க தான் என்னை வேலை செய்ய விடாம படு படு ரெஸ்ட் ரெஸ்ட் சொல்லி படுக்க வச்சுக்கிட்டீங்க தேவையில்லாம.
இங்க சும்மா ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கே தெரியாத, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து பழகு. உனக்கு வயசா திரும்பி இருக்கு, வயசாக ஆக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். முடியே சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்ச மயமாத்தே இருக்கா. அதே பிள்ளைய இருக்கு, அதுக்கு பாத்துக்கிட்டோம். உனக்கு என்ன ரெஸ்ட் எடு. உன் மருமகளுக்கு என்ன இப்ப மூணு மாசம் கிட்ட ஆகும்ல, இதுக்கப்புறம் வேலையெல்லாம் செய்யலாம். அவன சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய போறா. நீ எப்ப பார்த்தாலும் ஓடியாடி வேலை செஞ்சுட்டே தான் இருக்க, அதனால உடம்பு இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா போய் ஜாலியா சுத்தி பார்த்தோமா, நல்லா மனசு லேசா வச்சுக்கணும், புரியுதா? இன்னி என்ன அந்த எந்த பிள்ளைக்காக நீ பாடுபடுற? ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்துட்ட, அது அது செட்டில் ஆயிருச்சு. நீ என்னத்துக்கு வருத்தப்பட்டு கிடக்க? பேசாம அமைதியா ஆயிரு, ஜாலியா இருக்கணும். என் கூட இனிமேல் கடைக்கு வா, ஜூஸ் கடைக்கு போவோம். ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்புறம் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.